அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். மலர் மருத்துவம்னா என்ன? மலர் மருந்துகள் எங்கே கிடைக்கும்? நான் ஏன் மலர் மருந்தை எடுத்துக்கணும் அப்படின்ற உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இந்த வீடியோ சரியான தீர்வாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மலர் மருத்துவம்னா என்ன அப்படின்னா, இது நம்முடைய முன்னோர்கள் காலத்துல இருந்தே கிராமப்புறங்களில் இருந்து உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு முறை தாங்க இந்த மலர் மருத்துவம். நம்ம தும்பப்பூவை நம்ம உபயோகப்படுத்துகிறோம், மல்லிப்பூவை உபயோகப்படுத்துகிறோம், செம்பருத்தி, சங்குப்பூ எல்லாத்துலேயும் ஒரு டீ போடுறது நம்முடைய வாழ்க்கையோடவே இந்த மலர்கள் பின்னி பிணைஞ்சிருக்கு. மலர்கள் இல்லாம மனித வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்ற அளவிற்கு மலர்களும் மனிதனும் இணைந்து வாழக்கூடிய இந்த பூமி மலர்களை கொண்டு அதை எப்படி மருத்துவமாகவும் உபயோகப்படுத்துறது அப்படின்றத தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்தியால நாம பல நூற்றாண்டுகளுக்கு முன்னையே உபயோகப்படுத்தி இருந்தாலும் நாம இதை மருத்துவ முறைப்படி முறைப்படுத்தலை. ஆனா லண்டனை சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அப்படின்ற ஒருத்தர் இந்த மலர் மருத்துவத்தை முறைப்படுத்தி வச்சதுனால இன்றைக்கு உலகம் முழுக்க லண்டன் மலர் மருத்துவம் அப்படின்னா மிகவும் பிரபலம். இப்போ நம்மள நிறைய பேருக்கு தோணும், மலர் மருத்துவம்னா அந்த விதையை நீங்க கொடுப்பீங்களா? நாங்க செடியா வளர்த்து அதுல இருந்து மலர்களை பறிச்சு எடுக்கணுமா? இல்ல நீங்க காய வச்சு பூவை கொடுப்பீங்களா? இல்ல பூவின் விதை வருமா, பவுடர் வருமா, எங்க கிடைக்கும் இந்த மருந்து அப்படின்னு நம்மளுக்கு இருக்கும் இல்லையா? இப்ப பாருங்களேன், இந்த மருந்து லண்டன்ல தாங்க தயாரிக்கிறாங்க. லண்டன்ல மட்டுமே தயாரித்து உலகம் முழுக்க விநியோகப்படுத்தப்படுவதுதான் மலர் மருத்துவம். இது வேற யாரும் இந்த மருத்துவமாக உலகத்தில் மற்ற எந்த நாடுகளும் தயாரிப்பது இல்லை லண்டனை தவிர. இங்க எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்க அப்படின்னா, இங்க இந்த மலர்களை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பறித்து குறிப்பிட்ட நேரம் சூரிய ஒளியில வைக்கிறாங்க. ஒரு கண்ணாடி குடுவையில தண்ணில இந்த பூக்களை போட்டு குறிப்பிட்ட நேரம் சூரிய ஒளிகளில் வச்சு வச்சு எடுக்கிறாங்க. அதை மருந்தாக பயன்படுத்துறாங்க. இன்னொரு முறை கொதிக்க வைக்கிறாங்க. ரெண்டு முறை தான் கொதிக்க வைக்கும் முறையும் சூரிய ஒளியில் வைக்கும் முறையும். இரண்டு முறைகள்ல லண்டன்ல மவுண்ட் வெர்னான் அப்படின்ற இடத்துல பேட்ச் யூனிவர்சிட்டியில இருந்து இந்த மருந்துகள் தயாரிக்கப்பட்டு உலகம் முழுக்க விநியோகம் செய்யப்படுகிறது. நம்மளுக்கு இந்த பூ தேவையில்லை. அப்போ லண்டன்ல இருந்து வரும்பொழுதே இது 10 ml 20 ml அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில்ல தான் நம்மளுக்கு கிடைக்கும். லண்டன்ல இருந்து வரக்கூடியது தான். அப்போ லண்டன்ல இருந்து வர்றதுனால இந்தியாவில் இது கிடைக்காதா அப்படின்னா அப்படி இல்லை. அந்த மருந்துகளை வாங்கி இங்க டைல்யூட் பண்ணி இந்தியாவில் கிடைக்குது.
எல்லா ஆயுர்வேதிக் கடைகளிலும் மிக சாதாரணமாக கிடைக்கிறது தாங்க மலர் மருத்துவம். இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, என்னுடைய எந்த தேவைக்கு நான் எந்த மலர் மருந்தை எடுக்கணும், அது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு சவாலாக அமையுமே தவிர மற்றபடி மலர் மருத்துவம் அப்படின்றது ரொம்ப எளிமையானதுங்க. நம்ம பரம்பரை பொக்கிஷம் மலர் மருத்துவ வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கு கடந்த 5 ஆண்டுகளாக. எத்தனை மலர்கள் இருக்காங்க, எந்தெந்த நோய்க்கு எந்த பிரச்சனைக்கு நாம எந்த மலர்களை எடுக்கலாம், எந்த மலருடன் எந்த மலரை சேர்த்து எடுத்தால் நமக்கு விரைவாக தீர்வு கிடைக்கும் அப்படின்றத முழு விளக்கமாக நாம 2 நாள் வகுப்பாவே எடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாம இதுல ஆராய்ச்சி வகுப்புகளும் பரம்பரை பொக்கிஷம் எடுத்துட்டு இருக்கு. இப்போ லண்டனிலிருந்து வரக்கூடிய இந்த மருந்துகள் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற ஆயுர்வேதிக் கடையிலே கிடைச்சிரும். ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாதது தான் இந்த மலர் மருத்துவம். இது நம்பிக்கை சார்ந்தது தான். எப்பவுமே பாருங்களேன், நம்மளுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு கஷாயம் வச்சு சாப்பிட்றோம், இல்லை ஏதாவது ஒரு கஞ்சி வைக்கிறோம் அப்படின்னா, இல்லை இறைவனை வணங்குறோம் அப்படின்னா, இது எல்லாமே நம்முடைய நம்பிக்கை சார்ந்தது. அந்த நம்பிக்கைக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னாலே மலர்களும் நிச்சயமாக நமக்கு தேவையானதை செய்வார்கள் அப்படின்னு நம்பப்படுது. ஏன்னா இந்த உலகமே மலர்களின் ஆளுகையில இருக்குது இல்லையா? மலர்கள் தானே இந்த உலகத்தை கோல வச்சுது. மனிதர்கள் வாழும் இந்த உலகத்திற்கு பூலோகம் பூலோகம் அப்படின்னு பேரே பூக்களால தானே இருக்கு. நாம பாருங்களேன், ஒரு இறைவனை பார்க்க போனாலும் பூ வாங்கிட்டு போறோம், குருமார்களை பார்க்க போனாலும் பூ வாங்கிக்கிட்டு போறோம், நம்மில் வயதில் முதிர்ந்தவர்களை பார்க்க போகும் பொழுதும் சில நேரங்களில் பூ வாங்கிக்கிட்டு போறோம். நம்முடைய வாழ்க்கையை தொடங்கறதுக்கு ஒரு பொண்ணு பார்க்க போறோம்னு வைக்கோங்களேன், பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாலேயே பூ முடித்தல் பூ வைத்தல் அப்படின்லாம் ஒரு சடங்கு இருக்கு. அப்போ இந்த பூவுக்கு நாம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். தெரிந்தோ தெரியாமலோ இந்த பூமியில் எந்த மதமாக எந்த மார்க்கமாக இருந்தாலும் பூக்களை நம்ம உபயோகப்படுத்திக்கிட்டு தானே இருக்கோம். இந்த பூமிக்கு நாம வந்த நாள் முதல் இந்த பூமியை விட்டு போன நாள் வரை இல்லையா, பூ போட்டு தான் நம்மளை இந்த உலகத்தை விட்டு அனுப்பி வைக்கிறாங்க. உலகத்தை விட்டு போயிட்டாலும் நம்ம படத்தை வச்சு அதுக்கும் பூ தான் போடுறாங்க. அப்போ பூக்கள் ஏதோ ஒரு விதத்துல நம்மளோட தொடர்புல இருக்கு. இந்த மலர்களை மருத்துவமாகவும் உபயோகப்படுத்த முடியும் அப்படின்னு இந்த உலகத்திற்கு சொன்னவர் தான் டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்கள். அவர் ஒரு MBBS படிச்ச ஒரு டாக்டரா இருந்தாலும் அவருக்கு நல்ல ஹோமியோபதியும் தெரிஞ்சிருந்துச்சு. ஹோமியோபதியை விட ஏதாவது இன்னும் எளிமையான மருத்துவம் இருக்குமா அப்படின்னு அவர் தேடும் பொழுது அவர் கண்டுபிடித்தது தான் இந்த மலர் மருத்துவம்.
டாக்டர் எட்வர்ட் பேட்ச் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க நோய்க்கு மருந்து கொடுக்கறதை விட மனநிலைக்கு மருந்து கொடுத்துட்டா சீக்கிரமா குணமாயிரும் அப்படின்றாரு. இன்னொன்னு, உங்ககிட்ட இருக்கிற நேர்மறை எண்ணங்களுக்கு மருந்து தருவதை விட எதிர்மறை எண்ணங்களுக்கு மருத்துவம் பார்த்தால் உடனடியாக குணமாகும் அப்படின்றாரு. நெகட்டிவ் எண்ணத்திற்கு, எதிர்மறை எண்ணத்திற்கு நம் மனம் கட்டுப்படுது. நம் மனம் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காமிக்குது. அப்ப எதிர்மறையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு மருத்துவம் செய்தால் உடனடியாக குணமாகிவிடும் அப்படின்றது இந்த மலர் மருத்துவத்தை கண்டுபிடிச்ச டாக்டர் எட்வர்ட் பேட்ச் அவர்களின் கருத்து. அதனால தான் ஒருத்தர் பேசாமே இருக்கிறாங்க அப்படின்னா அவரை பேச வைப்பதற்கு மலர் மருத்துவம் கொடுக்குறாங்க. எதுவாக இருந்தாலும் எதிர்மறை எண்ணத்திற்கு மருத்துவம் செய்வதுதான் மலர் மருத்துவத்தின் சீக்ரெட் அப்படின்னு டாக்டர் எட்வர்ட் பேட்ச் சொல்றாங்க. இந்த மலர் மருத்துவம் பற்றி மிக விளக்கமான தகவல்களுடன் 2 நாள் வகுப்பா பரம்பரை பொக்கிஷம் எடுக்குது. வாய்ப்பு உள்ளவங்க நிச்சயமா கலந்துக்கோங்க. அப்படி இல்லை ஒரு தேவைக்கு அப்படின்னு சொன்னாலும் பக்க விளைவுகள் இல்லாத இந்த மலர் மருத்துவத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் நம்ம எல்லாருக்கும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நான் ஏற்கனவே ஒரு அலோபதி ட்ரீட்மெண்ட்டோ இல்லை ஒரு சித்த மருத்துவமோ யுனானியோ அந்த மருத்துவத்தில் நான் இருக்கிறேன், அந்த மருந்தை நான் எடுத்துட்டு இருக்கேன், அதை எடுக்கும் பொழுது இந்த பூ மருத்துவத்தையும் நான் சேர்த்து எடுக்கலாமா, பிரச்சனை எதுவும் வராதா அப்படின்னு கேட்பாங்க. வராதுங்க. எந்த மருத்துவம் எடுத்துட்டு இருந்தாலும் இந்த மலர் மருத்துவத்தையும் பூ மருத்துவத்தையும் சேர்த்து நீங்க எடுக்கும் பொழுது நிச்சயமாக அதனால எந்த பிரச்சனையும் வராது. நோய் விரைவில் குணமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அற்புதமான இந்த மலர் மருத்துவங்க இறைவன் கொடுத்தது இல்லையா பூக்கள் எல்லாமே. ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாமே. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.